சகோதரி தேவி லட்சுமி பத்ம கிருகத்தில் மங்களகரமாக இருக்கிறார். அவளுடைய மனதால் உருவாக்கப்பட்ட புத்திரர்கள் குதிரைகள் ஆகாயத்தில் சஞ்சரிப்பவர்கள். வருணனுடைய மனைவி ஜேஷ்டாதேவி சுக்ரா தேவியை பெற்றாள். அவளுடைய புத்திரன் பலம் சுரா மற்றும் சுரநந்தினி. பிரஜைகள் அன்னம் விரும்பியதால் ஒருவரையொருவர் பட்சித்ததால் அங்கு அதர்மம் உண்டானது. அது எல்லா உயிர்களையும் அழித்தது. அவளுடைய மனைவி நிருதி அவளால் நைருத ராட்சதர்கள் பிறந்தார்கள். அவளுக்கு மூன்று புத்திரர்கள் எப்போதும் பாப கர்மங்களில் ஈடுபட்டவர்கள் பயம் மகாபயம் மற்றும் மிருத்யு. காக்கை ஷயேனி பாசி திருதராஷ்டிரி மற்றும் சுகி ஆகியோரை தாமரை பெற்றாள். அவர்கள் ஐந்து பேரும் உலகப் பிரசித்தி பெற்றவர்கள். காக்கை உலூகர்களையும் ஷயேனி ஷயேனர்களையும் பெற்றாள். பாசி பாசான்களையும் கிருத்ராம்சங்களையும் பெற்றாள். திருதராஷ்டிரி ஹம்சங்களையும் கலஹம்சங்களையும் பெற்றாள். சக்ரவாகங்களையும் பெற்றாள். சுகி சுகான்களை பெற்றாள். 9 குரோதவசா ஸ்திரீகள் பிறந்தார்கள். மிருகி மிருகமந்தா ஹரி பத்ரா மாதங்கி சார்த்தூலி ஸ்வேதா சுரபி மற்றும் சுரசா. மிருகியின் புத்திரர்கள் மிருகங்கள். மிருகமந்தாவின் புத்திரர்கள் ரிஷ்கள் ஸ்ருமரர்கள் மற்றும் சமரர்கள். பத்ரா ஐராவதம் என்ற நாகத்தை பெற்றாள். ஹரியின் புத்திரர்கள் ஹரிகள் வானரர்கள் மற்றும் கோலாங்குலர்கள். சார்த்தூலி சிங்கங்களையும் வியாக்ரங்களையும் பெற்றாள். மாதங்கி மாதங்கர்களை பெற்றாள். ஸ்வேதா திக் கஜத்தை பெற்றாள். சுரபி ரோகிணி மற்றும் கந்தர்வி என்ற இரண்டு புத்திரிகளை பெற்றாள். ரோகிணியில் பசுக்களும் கந்தர்வியில் குதிரைகளும் பிறந்தன. சுரசை நாகங்களையும் கத்ரு பன்னகங்களையும் பெற்றாள். அனலா 7 பிண்ட பல மரங்களை பெற்றாள். அனலாவின் புத்ரி சுகி கத்ரு சுரசை. அருணனின் மனைவி ஷயேனி சம்பாதி மற்றும் ஜடாயு என்ற இரண்டு புத்திரர்களைப் பெற்றாள். வினதாவுக்கு கருடன் மற்றும் அருணன் என்ற இரண்டு புத்திரர்கள். இது எல்லா உயிர்களுக்கும் உற்பத்திஸ்தானம். இதை கேட்பதால் பாபங்கள் நீங்கி ஞானம் பெற்று உயர்ந்த கதியை அடைகிறான்.